நெடுங்காலத்திற்கு முன்பே தமிழர்கள் அறிவியலில் சிறந்து விளங்கியுள்ளனர். இதனை காலந்தோறும் தோன்றிய இலக்கியங்கள் வழி நாம் அறிந்து கொள்ளலாம். பக்தி இலக்கியங்களில் பண்டைய காலத் தமிழரின் அறிவியல் நுட்பங்கள் பல அதனை இயற்றிய புலவர்களால் பதிவு செய்யப்பட்டுள்ளன. எடுத்துக்காட்டாக, எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்ததாக குறிப்பிடப்படும் குலசேகர ஆழ்வார் தாம் பாடிய பெருமாள் திருமொழியில் உய்யவந்த பெருமாளை அன்னையாக உருவகித்து பாடிய பாடல் வாயிலாக அவர் காலத்தில் வழக்கத்திலிருந்த மருத்துவ முறை பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளாத துயர்தரினும் வித்துவக் கோட்டம்மா நீயாளா உனதருளே பார்ப்பன் அடியேனே என்பது அவர் பாடிய பாசுரம். இப்பாசுரத்தின் பொருள், மருத்துவர் உடலில் ஏற்பட்ட புண்ணை கத்தியால் அறுத்துச் சுட்டாலும் அது நன்மைக்கே என்று உணர்ந்து நோயாளி அவரை நேசிப்பார். வித்துவக்கோட்டில் எழுந்தருளியிருக்கும் அன்னையே, அதுபோன்று நீ உனது விளையாட்டால் நீங்காத துன்பத்தை எனக்கு தந்தாலும் உன் அடியவனாகிய நான் உன் அருளையே எப்பொழுதும் எதிர்பார்த்து வாழ்கின்றேன் என்பதாகும். இப்பாடலின் வழி அவர் வாழ்ந்த காலத்தில் உடலில் ஏற்பட்ட புண்ணை ஆற்ற அப்புண்ணை கத்தியால் அறுத்துச் சுடும் மருத்துவ முறை வழக்கத்தில் இருந்ததை நாம் அறிந்து கொள்ளலாம்.